அனைவருக்கும் வணக்கம். தற்சார்பு நம் கலாச்சாரம், ஆரோக்கியம் நமக்கு பொக்கிஷம். இது கோடை காலம். வழக்கத்தை விட இப்பொழுது வெயில் அதிகமாக இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு சில மாவட்டங்களில் 3 டிகிரி வரை வெப்பநிலை கூடும் என்று வானிலை அறிக்கை சொல்கிறது. இப்போ சென்னையில் பழக்கத்திற்கு அதிகமாக வெயில் இருக்கும் என்று அதுவும் வானிலை சொல்லப்படுகின்றன. இது தவிர வெப்பம் பூமியில் வெப்பம் அதிகரித்த நிலையில்தான் உள்ளதென்று ஒரு ஆய்வறிக்கை சொல்கின்றது. அதனால் நாம் வெயிலில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு உடல் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம். வேலை எல்லாத்துக்கும் உண்டு, வேலை இல்லாதவங்க யாரும் கிடையாது. ஆனால் இப்பொழுது வெயிலில் சென்று வேலை செய்யும் நபர்கள் அதிகம். எத்தனையோ வேலைகள் வெயிலில் தான், மழை இல்லாத காலங்களில் கட்டிட வேலை இது போன்ற வேலைகள் எல்லாம் எந்த நேரத்தில் தான் நடக்கும். ஆனால் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். அவர்களெல்லாம் தண்ணீர் குடிக்க வேண்டும். வெயிலில் நின்று வேலை பார்க்க வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளவர்கள் வழக்கத்தை விட அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். பிறகு அந்த நேரத்தில் நம்ம வெளியில் போக வேண்டியது வரும். நமக்கு எப்போ வேணாலும் போய்க்கிடலாம் அப்படின்னு இருந்ததுன்னா கூடிய மட்டும் மாலை வேளையில் போங்க, இல்லைன்னா காலையில் அதிகாலையில் போயிட்டு வந்துடலாம். பிறகு கண்ட கண்ட குளிர்பானங்களை குடிக்கிறத தவிர்த்துருங்க. நல்ல தண்ணீர் அதிகமாக குடிங்க, இளநீ குடிங்க, கரும்புச்சாறு குடிங்க. இந்த கலர் சாய பொடிகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க கூலா, அதெல்லாம் குடிக்காதீங்க. பவுடர்களை கலந்து வச்சுருப்பாங்க, அதெல்லாம் குடிக்க தேவையில்லை, அதை குடிக்காதீங்க. அது உடலுக்கு தீங்கு தான் விளைவிக்கும். வீட்டுக்கு எங்கே வெயில் நேரம், மதிய நேரம் வெளியில் வாகனத்திலோ நடந்தோ செல்வதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா வெயிலுக்குள் சென்று வெயிலை எதிர்த்து ஆரோக்கியத்தோடு இருந்தார்கள் முன்புள்ளவர்கள்லாம். இப்போ அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர்கள் குறைவு, பலகீனமாகத்தான் இருக்கிறார்கள். இல்லை low sugar, high sugar, pressure இந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வெயிலில் போகும்போது படபடன்னு வர்றதுக்கு வாய்ப்பு வரும், திடீர்னு லோவாயிரும் ப்ரெஷரு. இப்படிலாம் பிரச்சனை இருக்கிறதுனால எவ்வளவு வெளியில் செல்கிறத தவிர்த்துக்கிடுங்க. நமக்கு உடல் என்பது மிகவும் முக்கியம். நம்ம இன்னைக்கு வேலை செய்யலைன்னா நாளைக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிடலாம். அதனால் இந்த காலை 11 மணியிலேருந்து மாலை 3 மணி 4 மணி வரைக்கும் இப்பொழுது வெயில் அதிகமாக இருக்கின்றது. அதன் பின்பு வெளியிலே சென்று தனது வேலையை முடித்துவிட்டு வந்தால் நமக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடலை உங்களுக்குத்தான் தெரியும், அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.